மாயா இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் கிட்டேயும் இனியா கிட்டேயும் சிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா டிமிக்கி கொடுத்துட்டு இருந்தா. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த மாயாவோட ரகசியங்கள், அதாவது இப்போது இனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், இனியாவை அந்த கேஸில் சிக்க வச்சது, அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவனாண்டியை போட்டு தள்ளினது இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து செஞ்சது இந்த மாயா தான் அப்படின்ற மிகப்பெரிய உண்மையை நம்ம விக்ரம் கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் நேராக போயிட்டு இந்த மாயாவோட கையில் விலங்கு மாட்டி தர தர தரன்னு இழுத்துட்டு போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஒப்படைச்சு ஜெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப போகிறாங்க. இந்த மாயாவுக்கு என்னடா நடந்துச்சு, எப்படா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விக்ரம் கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்குள்ளவே இவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பேச மாட்டேங்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது விக்ரம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிட்டாரு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது, இனியா இருந்துட்டு தன்னோட அக்காவை காப்பாத்துறதுக்காக இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கா அப்படின்ற ஒரு முடிவோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க போறாரு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இங்கே இப்போ நம்ம இனியாவோட கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெண்டிங்லேயே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த சிவனாண்டியை கொன்னது யாருன்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக விஷயத்தை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க இல்லையா. இப்போது அந்த அங்கே கிடைச்ச ந எல்லா க்ளூவை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த ரவுடி தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவனாண்டியை கொன்னது அப்படிங்கிற மிகப்பெரிய உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போது ஜெயிலில், அதாவது அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடியை அடி அடி நடித்து வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. நீ உண்மையாக சொல்லலை அப்படின்னா உன்னை தீர்த்து கட்டுறது கூட நான் தயாராக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கன் எடுத்து ஷூட் பண்ணுறதுக்காக வரும்போது தான் அவன் எல்லா உண்மையுமே ஒத்துக்கிறான். அதாவது இங்கே இருக்கிற ஜெயிலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சிவனாண்டியை போட்டு தள்ள சொன்னாங்க அப்படின்ற உண்மையை சொன்னதுக்கப்புறமா இப்போது நம்ம விக்ரம்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஜெயிலருக்கும் அதுக்கப்புறம் அந்த சிவனாண்டியை கொல்ல சொன்னவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் இவனோட வாக்குமூலத்தை வச்சு இப்போது அந்த ஜெயிலரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போது அரெஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவன் வாயால் உண்மையை எப்படி வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம்க்கு நல்லாவே தெரியும். அவனும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை ஒத்துக்கிறான். அதாவது மாயா, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிவனாண்டி வந்து மாயா அப்படிங்கிறவங்க கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துருக்காங்க. அந்த மாயா சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நான் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ரவுடி கிட்ட சொல்லி சிவனாண்டியை கொல்ல சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. விக்ரம் வந்துட்டு இப்போது இந்த மாயாவை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கிளம்பி போய் இப்போது எல்லா அரெஸ்ட் வாரண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் இந்த இவங்க மாயா முன்னாடி காட்டி மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த மாயாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நடந்துச்சுங்க, விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிடா நம்மளை கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு நீ மாயா நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே தெரிஞ்சிருந்துருன்னு வையேன், நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிவனாண்டியோட உயிரையாச்சும் காப்பாற்றிருப்பேன். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உன் வீட்டை தரவா செக் பண்ணாதான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ப்ராப்ளம். அது மட்டும் இல்லாமல் என்னை த செக் பண்ண விடாமல் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நாடகம் ஆடுன அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.